வீட்டில் நம்ம எல்லாரும் சாம்பார் பண்ணும்பொழுது நல்லா தான் வரும். ஆனால் அந்த ஹோட்டல் டேஸ்ட் கிடைக்கலையே அப்படின்றவங்களுக்கு அந்த ஸ்பெஷல் டேஸ்ட் எப்படி வருது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து துவரம்பருப்பு வந்து நான் 4 பேர் அளவுக்கான அதாவது அரை கப்பு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், புளி, தக்காளி, கத்திரிக்காய், உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இந்த ஸ்பெஷல் அதாவது சாம்பார் பொடி இது எப்படி பண்ணுறது, அது ஹோட்டல் டேஸ்ட்டு எப்படி வருது அப்படின்றத நான் அரைச்சே நான் உங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக அந்த சாம்பார் பொடியை அரைச்சே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை இதை சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இது நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இழுத்துட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடணும். மஞ்சப்பொடி, பெருங்காயம். இந்த பெருங்காயம் வந்து பால் பெருங்காயம். நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து இதை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி, எண்ணெய் வந்து ஒரு அரை குழி கரண்டி சேர்த்துட்டு இது 3 விசில் வரணும். வெயிட் போட்டு 3 விசில் வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு புளி, ஒரு சின்ன அந்த எலுமிச்சங்காய் அளவுக்கு அதான் புளி ஊற விடுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அப்புறம் அதே அளவு ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒரு ஒரு விதமாக பண்ணுவாங்க. இது வந்து தனியா ஒரு நாட்டு மல்லி கிடச்சா கூட நல்லா, அந்த நாட்டு மல்லி கிடச்சா அதை வாங்கிக்கோங்க. அது 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன், அரிசி 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து மிளகு, 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. ஏன்னா வெந்தயம் கம்மியாக சேர்த்தா தான் அது கசப்பு எடுத்துரும், அதனால தான் கம்மியாக சேர்க்கணும். இப்போ எல்லாம் அந்த 3 பருப்புகள் எடுத்திருக்கேன் பாருங்கள், அதை எடுத்து வறுக்கணும். நல்லா வாசனை வர வரையும் வறுக்கணும். கலர் மாறணும்லாம் அவசியம் கிடையாது. இதெல்லாம் வறுப்பட்டுடுது. இப்போ எடுத்து இதில் இந்த தட்டில் நான் சேர்த்துட்டு ஆற விடுறேன். இதுக்கப்புறம் தனியாவை சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தனியாலாம் சீக்கிரமாக வறுபட்டுடும். ஏற்கனவே நம்ம வந்து அந்த பருப்பெல்லாம் வறுத்துட்டோம். அந்த ஹீட்லேயே இருக்கும் இந்த கடாய், அதனால் போட்ட உடனே தனியா சீக்கிரம் வறுபட்டுடும். இதுக்கப்புறம் சீரகம், இது கூடவே வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரையும் நல்லா வறுக்கணும்.
இதுவும் நல்லா வறுபட்டுடுது. இப்போ இதையும் நான் எடுத்துடுறேன். இந்த சாம்பார் பொடி வந்து நான் ஏற்கனவே 4 பேருக்கு தான் நான் சாம்பார் பண்ண போகிறேன். இந்த அளவு சாம்பார் பொடி வந்து 3 தடவை நம்ம சாம்பார் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மிளகு, அந்த மிளகையும் நான் வறுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளையும் நம்ம நல்லா வறுத்து வச்சுக்கணும். அதான் நல்லா கிறிஸ்பாக ஆகிற அளவுக்கு வறுத்து வச்சுக்கணும். அரிசி வந்து நீங்கள் சாப்பாட்டு அரிசி இருந்தால் கூட பரவாயில்ல, அதை சேர்த்துக்கோங்க. அரிசியை நல்லா பொரிஞ்சு வந்துடுது. கருவேப்பிலை வந்து கையில் அப்படி நுணுக்குனா நுணுங்கணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். கடைசியாக வந்து உப்பு வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு தான் நான் சேர்த்துருக்குறேன். அதில் ஈரப்பதம் போக அதை வறுக்கணும். வறுத்து இதையும் சேர்த்தாச்சு. இப்போ காஞ்ச மிளகா வந்து 5 காஷ்மீரி மிளகாய், ஒரு 10 நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா வெயிலில் காஞ்சிடுது. இதெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது, நல்லா காஞ்சிடுது. இதையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நான் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இந்த பாருங்க, பொடி பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து மஞ்சள் பொடியும் பெருங்காயமும் இதில் சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வைக்கும் பொழுது பெருங்காயம் சேர்த்து, பெருங்காயம் மஞ்சள் பொடி சேர்த்து தான் நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த சாம்பார் பொடியில் மஞ்சள் பொடியும் பெருங்காயமும் சேர்த்தா தான் இன்னும் வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் சேர்ந்து பாருங்க நல்லா பவுடரியாக ஆகிடுது. இப்போ இந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணி நம்ம சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து 3 விசில் வந்துடுது, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுது. இப்போ அது மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கணும். இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள் பாருங்கள். கத்திரிக்காயை வெட்டி வச்சுருக்கிறேன், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்து நான் நல்லா தட்டிக்கிறேன். சில பேர் வந்து பூண்டு போட மாட்டாங்க, பூண்டு வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டால் இன்னும் அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தட்டி நான் எடுத்துட்டேன். இப்போ கத்திரிக்காய் கூட என்னென்ன காய்கறி வேணுமோ அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், மாங்காய், ஆல்ரெடி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு நான் சாம்பார்லாம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ இந்த சௌ சௌ அதெல்லாம் வேணும்னா கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாத்திரம் வச்சுட்டேன். எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம் சேர்த்துட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனே, வெந்தயம் செவந்த உடனே தட்டி வச்சுருக்கிற பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை சேர்க்குறேன். அந்த பூண்டு வந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இதில் நான் சேர்த்துட்டேன்.
இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கணும். இப்போ வெட்டி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துடுறேன். நம்ம பருப்பு வேக வைக்கும்பொழுது அதில் தக்காளியை சேர்த்து நம்ம வேக வச்சிட்டோம். அதனால் இதில் தக்காளி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து பருப்பு வேக விடும்போது தக்காளி சேர்க்காதவங்க இப்போது இந்த கத்திரிக்காய் இந்த வெங்காயம் வதங்கும்போது இந்த தக்காளியை சேர்த்து வதக்கிட்டு அப்புறம் இந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கின உடனே ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு பாதி அளவு வதங்கின உடனே இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இது கொஞ்சம் வேகணும். ஒரு அரை பதம் வெந்தால் போதும். ஒரு அரை பதம் வெந்துடுது. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சாம்பார் பொடி நான் ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன், அதை சேர்த்துடணும். அப்புறம் உப்பு, இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பை இதில் சேர்த்துட்டு இது எல்லாமே சேர்ந்து வரணும். அந்த சாம்பார் பொடி வந்து இந்த காயோடு சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ வந்து கடைஞ்சி வச்சுருக்கிற அந்த பருப்பை இதில் சேர்த்துடுறேன். கொஞ்சமாக அந்த ஒட்டின்னு இருக்க அந்த பருப்பையும் தண்ணி விட்டு இந்த குழம்புல நான் சேர்த்துட்டேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து புளியை வந்து வடிகட்டி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்க்கணும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வரணும். இந்த புளி வந்து அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதி வந்தவுடனே கடைசியில் வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் ரொம்ப இல்லை, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இது எல்லாம் நம்ம போட்டிருக்கிற அந்த உப்பு புளிப்பு எல்லாமே வந்து பேலன்ஸ் பண்ணிடும். ஆப்ஷன் தான் இது. இஷ்டம் இருந்தால் போடுங்க, வெல்லம் வேண்டான்னா விட்டுடுங்க. இதுதான் ஹோட்டல் டேஸ்ட்டு, ஹோட்டல் சாம்பாருடைய சீக்ரெட். இதை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.